Hi guys, welcome to Arul Tech Info channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான பயனுள்ள தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு பெண்கள் சிறுதொழில் தொடங்குறதுக்கு 50,000 ரூபாய் மானியம் வழங்கக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்ற தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி Arul Tech INFO சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உடனடி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தமிழக அரசு மகளிர் மேம்பாட்டிற்காக வந்து புதிய திட்டத்தின் கீழ் 50,000 ரூபாய் மானியம் வழங்க இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள் உள்ளிட்டோர் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மானியம் வந்து சுயதொழில் தொடங்குவதற்காக வழங்கப்பட இருக்கின்றது. தமிழக அரசு மகளிர் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதன் ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா மாதம் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் சிறப்பாகவே செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் சிறுதொழில் செய்கிறதுக்கு உதவிடும் வகையில் 50,000 மானியம் வழங்கும் புதிய திட்டத்திற்கான நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சு அந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற அரசாணையையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சுயதொழில் தொடங்குறதுக்கான உதவி வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், முதிர்கன்னிகள் உள்ளிட்டோர் வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியம் அப்படின்றது வந்து 2022 வருஷம் தொடங்கியிருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், முதிர்கன்னிகள் அவர்களின் வாழ்வதற்குரிய வசதிகளான கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, சுய உதவி குழுக்கள் அமைப்பது, தொழிற்பயிற்சிகள் வழங்குதல் போன்ற தேவையான திட்டங்களை வந்து வகுத்து சமூகத்தில் பாதுகாப்புடன் சிறப்பான முறையில் வாழ்வதற்காக கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியம் அப்படின்னு அமைக்கப்படும்னு அரசாணை வெளியிட்டு அதன்படி இந்த நலவாரியத்தை வந்து 2022 செப்டம்பர் மாதம் வந்து துவக்கியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து உறுப்பினர்களாக நிறைய பேர் சேர்க்கணும் அப்படின்றதும் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் சேர்ந்திருந்தாங்க. ஸோ இந்த நலவாரியத்தில் இந்த ஆதரவற்ற மகளிர் கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியத்தில் வந்து யாரெல்லாம் உறுப்பினர்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து 50,000 ரூபாய் மானியம் பெற்று சிறு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நடந்த சட்டப்பேரவையில் சமூக நலத்துறை சார்பில் வந்து நிறைய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 200 பயனாளிகளுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்க 1 கோடி வந்து அரசு செலவில் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி 1 கோடி ரூபாய் நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நலவாரியத்தில் பதிவு செய்த கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்ற நலிவுற்ற பெண்கள், பேரிளம் பெண்களில் இருந்து அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள 200 பயனாளிகளுக்கு நடமாடும் உணவகங்கள், பழங்கள் மற்றும் காய்கறி கடைகள், சிற்றுண்டி கடைகள், நடமாடும் பழச்சாறு கடைகள், சலவை கடைகள் போன்ற பல்வேறு கடைகளை வந்து பல்வேறு தொழில்களை தொடங்குவதற்காக தான் வந்து இந்த 50,000 ரூபாய் மானியம் வழங்கப்பட இருக்கு அப்படின்ற தகவலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரசாணையில் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து எப்படி பயன்பெறுவது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த தமிழக அரசின் புதிய திட்டமான 50,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தில் வந்து நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா உங்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சமூக நல அலுவலகத்தில் சென்று சமூக நல அலுவலரிடம் விண்ணப்பத்தை பெற்று தேவையான ஆவணங்களை வந்து இணைத்து பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் இந்த கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்கீங்களோ அவங்க எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சமூக நலத்துறையில் போயிட்டு சமூக நலத்துறை அலுவலரிடம் விண்ணப்பத்தை வாங்கி அதையெல்லாம் ஃபில் பண்ணி கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி தேவையான ஆவணங்களை வந்து சமர்ப்பித்து இந்த மானியத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை யாரெல்லாம் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னா 25 வயது முதல் 45 வயதுக்குட்பட்டவராக இருத்தல் வேண்டும். உங்களுடைய வயது பார்த்தீங்கன்னா 25 முதல் 45 வயதுக்குட்பட்டவராக இருத்தல் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மானியத்தை பெற இந்த வாரியத்தில் பதிவு செய்து உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படின்றதையும் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற தகவலையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. குடும்ப ஆண்டு வருமானம் 1,20,000த்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒருவர் ஒரு முறை மட்டுமே இந்த மானியத்தை பெற தகுதியுடையவர் ஆவர் அப்படின்ற தகுதிகளையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மானியத்தை பெற நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சமூக நலத்துறை அலுவலரிடம் பெற்று அதோடு சேர்த்து நீங்கள் கணவனால் கைவிடப்பட்டவரா இல்லை நலிவுற்றவரா ஆதரவற்றவரா மற்றும் பேரிளம் பெண்கள் என்பதற்கான சுய அறிவிப்பு சான்றையும் அதனுடன் இணைத்து வருமானச் சான்று, குடும்ப அட்டையோட நகல், ஆதார் அட்டை நகல், தற்போது வசிப்பிட முகவரிக்கான சான்று ஆகியவற்றை எல்லாம் இணைத்து அந்த மாவட்ட நல அலுவலரிடம் வழங்க வேண்டும் அப்படின்னு அரசாணையில் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Arul Tech INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.